விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி சாலமோனின் ஞானம் முன்னுரை. சாலமோனின் ஞானம் என்னும் இந்நூல் சாலமோனை பற்றிய சில மறைமுக குறிப்புகளை கொண்டிருந்தாலும் காலத்தாலும் கருத்தாலும் பிந்தியது என்பது உறுதி. பாலஸ்தீனத்துக்கு வெளியே எகிப்து நாட்டு அலெக்சாந்திரியாவில் வாழ்ந்து வந்த ஒரு யூதரால் கிமு முதல் நூற்றாண்டின் நடுவில் இது கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். இதுவே பழைய ஏற்பாட்டு நூல்களுள் இறுதியாக எழுத்து வடிவம் பெற்றிருக்க வேண்டும் என அறிஞர்கள் கருதுகிறார்கள். பாலஸ்தீனத்துக்கு வெளியே வாழ்ந்து வந்த யூதர்களுள் சிலர் கிரேக்க மொழி, மெய்யியல், பண்பாடு, வழிபாட்டு முறை, வாழ்க்கை முறை முதலியவற்றின் மீது அளவற்ற நாட்டம் கொண்டதோடு யூத மறையை விட கிரேக்கர்களின் மறைவான சமய சடங்குகள் உயர்ந்தவை என்னும் தவறான எண்ணத்தால் தூண்டப்பெற்று யூத மறையை கைவிட்டனர். இவர்கள் யூத மறைக்கு மனமாறி வர அழைப்பு விடுப்பதே இந்நூல் ஆசிரியரின் முதன்மை நோக்கம். அதே நேரத்தில் யூத கோட்பாடுகளில் பிடிப்போடு இருந்தவர்களை ஊக்கப்படுத்தி உறுதிப்படுத்துகிறார் ஆசிரியர். விசுவாசத்தில் தளர்ந்து தடுமாற்ற நிலையில் இருந்தவர்களை எச்சரிக்கிறார். கிரேக்கருடைய சிலை வழிபாட்டின் மூடத்தனத்தை அடையாளம் காட்டுவதோடு ஆண்டவர் மீது அச்சம் கொள்வதே, அவரது திருச்சட்டத்தின்படி ஒழுகுவதே உண்மையான உயரிய ஞானம் என்று கோடிட்டு காட்டி யூத மறையை தழுவுமாறு வேற்றினத்தாரை தூண்டுகிறார். கிரேக்கருக்கும் கிரேக்க சூழலில் வாழ்ந்து வந்த யூதருக்கும் யூத நெறி கோட்பாடுகளை விளக்க எழுந்த இந்நூலில் கிரேக்க மெய்யியல், நடை, சொல்லாட்சி முதலியன மிகுதியாக காணப்படுகின்றன. முழு நூலும் இனிய கவிதை நடையில் அமைந்துள்ளது. நூலின் இறுதி பகுதி யூத போதகர்கள் கையாண்டு வந்த விவிலிய விளக்க முறையான மித்ராஷ் என்னும் இலக்கிய வகைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. நூலின் பிரிவுகள் மூன்று. முதற் பிரிவு ஞானமும் மனிதரின் முடிவும், அதிகாரம் ஒன்று முதல் அதிகாரம் ஐந்து வரை. இரண்டாவது பிரிவு ஞானத்தின் தோற்றம், இயல்பு, அதை அடையும் வழி, அதிகாரம் ஆறு முதல் அதிகாரம் ஒன்பது வரை. மூன்றாவது பிரிவு மீட்பு வரலாற்றில் ஞானம், அதிகாரம் பத்து முதல் அதிகாரம் பத்தொன்பது வரை.